எல்லாம் Dubai, this is SmartInvest, Feroz பேசுகிறேன். நம்ம மார்க்கெட்டை பற்றி எப்பவும் பேச மாட்டோம்ல. நேற்றுலேருந்து நண்பர்கள் வந்து ரொம்ப ஒரு அவசரப்படுத்தினாங்க. என்னன்னா மார்க்கெட் ஏதோ சொல்கிறாங்க சார், இந்த கல்ஃப் கான்ஃப்ளிக்ட், அதாவது இஸ்ரேல் ஈரான் கான்ஃப்ளிக்ட் வந்து மார்க்கெட்ஸில் வந்து ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துமாமே. வாரன் பஃபே கூட ஆப்பிளுடைய அவரோட ஹோல்டிங்ஸ்லேயே ஃபிஃப்டி பர்சன்ட் ஆப்பிளில் வச்சுட்டாரு, கையில் two seventy billion U S dollars கையில் கேஷ் வச்சிருக்காரு. நம்ம என்ன செய்யலாம் கொஞ்சம் சொல்லுங்க. சில பேர் விற்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க மண்டே. ஃபர்ஸ்ட் திங் வந்து நம்ம கான்ஃப்ளிக்டோட இம்பேக்ட் வந்து இருக்குமான்னு கேட்டால் இந்தியன் மார்க்கெட்ஸில் இருக்கும், இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். பட் ஆனால் நமக்கு கான்ஃப்ளிக்டோட டைரக்ட் இம்பேக்ட் நம்மள்ட்ட கிடையாது. It is between two countries backed by two forces. Okay, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும், பொலிட்டிக்கல் விஷயங்கள்லாம். அதனால India வை பொறுத்த வரைக்கும் நிறைய எக்கானமிலேயே சொல்றேன், கலங்கன குட்டையில மீன் பிடிக்கலாம். இந்த ட்ரபிள் நேஷன்ஸ் நிறைய சீப் ஆயில்ஸ் நம்மள்ட்ட விற்க வருவாங்க. But only thing, oil prices ஏறுமானா ஏறும். அது ஒன்று நம்மக்கிட்ட ஒரு கன்சர்ன் இருக்கு. இதெல்லாம் temporary concern, not permanent concern. Number one. Number two, market என்ன நடந்தாலும் மார்க்கெட்ல வந்து ஒரு இம்பேக்ட் இருக்கும். இதான் மார்க்கெட், இதுன்னு இல்லை, எது நடந்தாலும். But Indian markets are so intact. But we need a correction. ரொம்ப நல்ல கரெக்ஷன், ஒரு மினி கிராஷ் வந்தாலும் தப்பே கிடையாதுங்க, தப்பே கிடையாது. ஏன்னா கண்மூடித்தனமா நம்மளுடைய மார்க்கெட்ஸ் வந்து ஏறி இருக்கு. சம்பந்தமே இல்லாத விஷயங்கள்லாம் மார்க்கெட்ல போயிருக்குன்னா பாத்துங்களேன். இப்ப நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரி வந்துச்சுன்னா நம்ம ஜாலியாக ஃபேஸ் பண்ணணும், அமைதியா இருக்கணும். That is the point. என்ன செய்யணும், அமைதியா இருக்கணும். எஸ்ஐபியை ஸ்ட்ராங்காக மெயின்டைன் பண்ணணும், பேங்க் பேலன்ஸை மெயின்டைன் பண்ணணும். இந்த மாதிரி விஷயங்கள் நடக்காம இருந்தாலே ரொம்பவே நல்லாவே இருக்கும். இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா நான் பார்க்குறேன், பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியா நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதனால வாரன் பஃபே விற்கிறார், ஓகே, இதுக்கு பதில் சொல்லணும்ல. வாரன் பஃபே மார்க்கெட்ல இன்வெஸ்டர். அவரோட தொழில் என்ன, நம்மளோட தொழில் என்ன, நமக்கு வெவ்வேறு ப்ரொஃபஷன். அதுல கிடைக்கிற பணத்தை மல்டிப்ளிகேஷன் பண்றதுக்கு மார்க்கெட். வாரன் பஃபேயோட பிஸ்னஸ் என்னன்னா அதுதான் அவரோட பிஸ்னஸ்.
அவருக்கு நம்மள மாதிரிலாம் வந்து பேப்பர்ல எல்லாம் நியூஸ் வராது, ஃபர்ஸ்டே அவங்களுக்குலாம் வந்துடும். அவங்க இடத்துல நம்ம கிடையாது. ஓகே, அதனால நம்ம வந்து நம்ம முதல் அந்த ப்ரொஃபஷனும் நம்ம கிடையாது, அவங்க இடத்துலயும் நம்ம கிடையாது. அதனால வாரன் பஃபே இப்படி பண்றாரு வா இந்த இடத்துல நம்ம போக வேண்டாம். நம்மளோட வேலை வந்து ஆல்வேஸ் பையர் ஆஃப் மார்க்கெட். இதுதான் காமன் மேனால பண்ணணும். எல்லா நேரத்துலையும் நீங்க என்னவா இருக்கணும், பையரா இருக்கணும். அதுக்கு வந்து India ல பேர் மார்க்கெட்லாம் வராது. பேர் மார்க்கெட்டுக்கு நான் அடிக்கடி சொல்லுவாங்க, ஒரு நாலு இண்டிகேட்டர் இருக்கு. ஒன்று வந்து மேசிவ் டெட் பில்டப். India வுக்கு பயங்கரமான கடன் இருக்கு. கடன் சுமை வந்து தாங்க முடியாத அளவுக்கு டூ தௌசண்ட் எயிட்ல இருந்துச்சு பாத்தீங்களா, அந்த மாதிரி ஏதாவது சப்ரைம் கிரைசிஸ் மாதிரி இருக்கும். எனக்கு தெரிஞ்ச அதெல்லாம் கிடையாது, கிடையவே கிடையாது. அப்புறம் வந்து ஃபண்டமெண்டல்ஸே இருக்கக்கூடாது, லாபமே சம்பாதிக்காம இருக்கணும். ஆனா அந்த கம்பெனி ஷேர்ஸ் ஏறிட்டு இருக்கும். ஹர்ஷத் மேத்தா பீரியட்ல இருந்து ஊர் பேர் தெரியாத கம்பெனிஸ் எல்லாம் ஏறுது. அப்படிலாம் கூட இப்ப கொஞ்சம் ஏறி இருக்கு. அதெல்லாம் இப்ப இன்வெஸ்ட் பண்றதில்ல. எம்எஃப்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ஹை குவாலிட்டி கம்பெனிஸ். நான் சும்மா டிப்ஸை வாங்கி பண்றவங்க அவங்க கேவியட், அவங்கள பத்தி நான் டிஸ்கஸ் பண்ணல. எம்எஃப்க்கு போனீங்கன்னா அதெல்லாம் அவங்க பெரிய பெரிய ஃபண்ட் மேனேஜ் பெரிய குவாலிட்டி ஸ்டாக்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. Don't worry. ரெண்டாவது அந்த மாதிரி வந்து ஒரு zero fundamentals, zero earnings, zero cash, crazy valuation, இதெல்லாம் நம்ம மார்க்கெட்ஸ்ல நம்ம இந்தியன் கம்பெனிஸ்ல கார்பரேட்ஸ்ல இல்லவே இல்லை. இல்லை மேசிவ் ஸ்பெகுலேஷன் நடந்துட்டு இருக்கணும், கண்மூடித்தனமான ஸ்பெகுலேஷன். அது India ல பில்டப் ஆக ஆரம்பிச்சு. என்ன பில்டப் ஆரம்பிச்சிருக்குன்னா, பட்ஜெட்ல ஃபினான்ஸ் மினிஸ்டர் சொன்னாங்கல்ல, எஃப்என்டோ நிறைய பேர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சோன்னு ஆரம்பிச்சிருக்கு. பட் இந்த கிராஷ்ல அவங்களாம் அந்த டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீனுக்கு அப்புறம் உள்ளவங்க உண்மையிலே இந்த கிராஷ் வந்து பெருசா வந்ததுன்னா இந்த என்ன சொல்றது, இங்க இந்த ஒரு ஆறு வருஷத்துலதான் மார்க்கெட் நாங்க பெரிய எக்ஸ்பர்ட்டுங்கிறாங்கல்ல, அவங்க எல்லாம் வந்து சில பேர் வடிகட்டப்படுவாங்க. அப்ப மார்க்கெட்ஸ் வந்து குவாலிட்டியா இருக்கும். அவங்க தான் வந்து எப்போ குவிக் மணிக்கு ஆசைப்படுறது. அந்த குவிக் மணி இந்த கிராஷ் நடந்தால் இந்த குவிக் மணிக்கு ஆசைப்படுறவங்க போயிடுவாங்க. ஒவ்வொரு வாட்டியும் ஆட்களை வெளியில தள்ளும் மார்க்கெட்டு. அது எதுக்கு நான் சுத்தப்படுத்துறது, நம்ம அந்த சுத்தப்படுத்துற இடத்துல நம்ம இருக்கக்கூடாது, சுத்தப்படுத்துற ஆட்களா நம்ம இருக்க இருந்துடக்கூடாது. அதே மாதிரி மேஜர் மேக்ரோ கிரைசிஸ் இது வேணா அங்க நடக்கலாம், நமக்கு கிடையாது. அமெரிக்கால கேட்டீங்கன்னா மேஜர் மேக்ரோ கிரைசிஸ் இருக்கான இருக்கு, கட்டாயம் இருக்கு. பட் India கிடையாது. I'm repeating, America has a very big financial crisis, economic crisis. Because of their upper hand அவங்க அதை போயிட்டு இருக்காங்க. அதனால இது எதுவுமே நம்ம India ல கிடையாது. இந்த நாலு தான் வந்து பேர் மார்க்கெட்டோட சயின்ஸ். நான் சொன்ன பார்த்தீங்கன்னா ஒன் டூ த்ரீ ஃபோர் இதான் science. Massive debt buildup, zero fundamentals, speculation, major macro crisis, இது எதுவுமே இல்லைங்கும் போது இந்த கரெக்ஷன்ஸும் கிராஷும் நம்மளை நல்லா கேபிட்டலைஸ் பண்ணும். நிதானமா இருங்க. பணம் இருக்கா எஸ்சிபியில பண்ணி விடு. எதுவாக இருந்தாலும் ஒன் இயர் கம்மியாக எஸ்சிபி பண்ணாது.
நிதானமா எல்லாமே இருங்க. இது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. கிராஷ்ல சம்பாதிக்கிற காசு மாதிரி வேற எதுலையுமே கிடைக்காது. Thank you.
Thank you sir, thank you so much.